நம்ம காமிக்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 10 to 15,000 வரைக்கும் நான் காமிக்க போகிறேன். ஏன்னா எவ்ரிடே நியூ நியூ கலெக்ஷன்ஸ், புது சாரீஸ், புது விதமான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க. இன்றைக்கி நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து all exclusive, but new sarees வந்து 2-3 சாரீஸ் வந்து ரீஸ்டாக்கும் ஆயிருக்கு. ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு சாரீ வந்துட்டு ஒரு வருஷப்பேட் கலெக்ஷன். இது வந்து ஒரு peach and pink tone mix ஆயிருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் 16,130, 16,130. இது வந்து ஒரு பிங்க்கும் வந்து லைட்லி வந்து ஒரு ஆரஞ்சு டோன் வந்து டூ டோன் வந்து மிக்ஸ் ஆன கலெக்ஷன்ஸ். அண்ட் வந்து morning evening border, and border மட்டும் கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ் பார்டர். அண்ட் டாப்பில் வந்து உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு செப்பரேட் டிசைன். அண்ட் சில்வேஜ் வந்து உங்களுக்கு வந்து க்ரீன் சில்வேஜ். ஸோ அதில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு டார்க் ஷேட் வரும், அது க்ரீன் சில்வேஜ். அண்ட் வந்து கிராண்டான தலைப்பு இருக்கும். ஸோ தலைப்பு வந்து கிராண்டான தலைப்பு. And blouse also same self காம்பினேஷன்ஸில் இருக்குது. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the sorry வந்துட்டு புட்டாவோட இருக்குது. அண்ட் ஒன்ஸ் அகெயின் இதோட ப்ரைஸ் 16,130. And next saree வந்து ஒரு மல்டி செக்ஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 15,600, 15,600. ஸோ யூஸ்வலாக இருக்கிற மல்டி கலர் மாதிரி இல்லாமல் இதில் வந்து இந்த மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் பிங்க், ப்ளூ, க்ரீன் அந்த காம்பினேஷன்ஸோடு இருக்குது. அண்ட் தலைப்பு வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலர் தலைப்பு. So full grand work and பார்டரில் வந்து உங்களுக்கு அன்னம் டிசைன்ஸோடு இருக்குது. And blouse also same வந்து உங்களுக்கு black colour. And once again இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 15,600. Next saree is one more வைர ஊசி அண்ட் ரெட் கலர் வைர ஊசி. இந்த சாரி வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் நோட் பண்ணிக்கோங்க, 15,990, 15,990. ஒரு சில்லி ரெட் வந்து ஒரு வைர ஊசி. ஆல் ஓவர் the sorry வந்து உங்களுக்கு புட்டா, அதில் அன்னம் வந்து சக்கரத்தோடு இருக்குது. அண்ட் கீழே வந்து சில்வேஜ் பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் சில்வேஜ். அண்ட் பார்டர் வந்து ரெண்டு சைடுமே வந்துட்டு ஒரு ஈவன் சைஸ் பார்டர். அண்ட் தலைப்பு வந்து ஃபுல் கிராண்ட் தலைப்பு. அதில் வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்ட் டிசைன்ஸோட வந்து தலைப்பு இருக்கும். அண்ட் ப்ளவுஸும் வந்து சேம் வந்து உங்களுக்கு செல்ஃப்லேயே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வித் க்ரீன் சில்வேஜ். If ரெக்வயர்னா நீங்கள் வந்து இதில் க்ரீன் கலர் ப்ளவுஸும் கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அண்ட் ஒன்ஸ் அகெயின் இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 15,990. And one more saree. இந்த சாரியும் வந்துட்டு வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. Because last time வந்து இந்த சாரிக்கு நிறைய என்கொயரிஸ் இருந்தது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 15,440, 15,440. ஒரு லைட்லி வந்து ஒரு பீச் டோன், வெரி மைல்டாக இருக்கும். ஸோ பேஸ்டல் கலர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ப்ளவுஸ் ஆல்சோ சேம் வந்து உங்களுக்கு பிங்க் டோனில் இருக்குது. ஃபுல் சாரியுமே வந்து உங்களுக்கு இந்த அன்னம் வந்து சக்கரத்தோடு இருக்கும். அண்ட் ஒன்ஸ் அகெயின் வந்து இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 15,440.
And one more restock. இது வந்து ஒரு வைர ஊசி வித் வந்து lilac combination with double pad. And இதோட ப்ரைஸ் 16,670, 16,670. So beautiful lilac combinations. இதில் வந்து அந்த டபுள் பேட்டில் சென்டரில் மட்டும் உங்களுக்கு வந்து லைட்லி வந்து உங்களுக்கு பிங்க் அண்ட் ஆரஞ்ச் டோன் வந்து மிக்சட் காம்பினேஷன்ஸ். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புட்டா வந்து அன்னம் அண்ட் மாங்காவோட இருக்கும். அண்ட் கிராண்ட் தலைப்பு, ஃபுல்லாகவே வந்து கிராண்ட் தலைப்பு. இது வந்து ஒரு செல்ஃப் காம்பினேஷன்ஸ். அண்ட் ப்ளவுஸும் வந்து சேம் வந்து உங்களுக்கு செல்ஃப்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட price 16,670. Next saree is turmeric yellow. Turmeric yellow ஒரு செல்ஃப் கான்ட்ராஸ்ட். அண்ட் இதோட ப்ரைஸ் 14,650, 14,650. இது செக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூல் செக்ஸ் தான் பாடியில். அந்த செக்ஸ் வந்துட்டு நோ பிளாக். இது வந்து க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷன்ஸ் இருக்கிற ஒரு செல்ஃப் செக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிங்க் கலர் தலைப்பு, ஒரு மைல்டு வந்து ஒரு பேபி பிங்க்லாம் வந்து கொஞ்சம் வந்து லைட்லி வந்து ஒரு ஆரஞ்சு ஒரு எல்லோ மிக்ஸ் ஆகிருக்குது. அண்ட் ப்ளவுஸும் வந்து சேம் வந்து பல்லு அண்ட் பார்டர் அண்ட் ப்ளவுஸ் மூணும் வந்து சேமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன். அண்ட் ஒன்ஸ் அகெயின் இதோட price 14,650. Next saree is a beautiful வந்து ஒரு ஒயின் மெரூன். ஒயின் மெரூனில் வந்து ஒரு சின்ன பார்டர். இந்த சைஸ் ஆஃப் the border வந்து ஒரு 1 இன்ச் பார்டர். அண்ட் இதோட ப்ரைஸ் 14,970, 14,970. யூஸ்வலாக வந்து ஒயின் மெரூன்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிளாக் மிக்ஸ் ஆயிருக்குன்னு நினைப்பாங்க. பட் இது வந்து பிளாக் கிடையாது. இதில் வந்து ப்ளூ கலரில் வந்து த்ரெட் மிக்ஸ் ஆயிருக்கும். ஸோ இதான் அந்த ப்ளூ கலர் த்ரெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் டிஃப்ரென்ஷியேட் தெரியுது பாருங்கள். இந்த சாரிலையும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the sorry வந்துட்டு உங்களுக்கு புட்டா அண்ட் சின்ன சின்னதாக வந்து ஒரு ஃப்ளாரல் புட்டா. அண்ட் கீழே மட்டும் வந்து அந்த பார்டரில் வந்து ஒரு அன்னம் டிசைன். அண்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து கிராண்டான தலைப்பு. அண்ட் ப்ளவுஸும் வந்து சேம் வந்து உங்களுக்கு வந்து இது ஒயின் மெரூன் காம்போ. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 14,970. And next saree வந்து ஒரு டான்சிங் டால் வந்து one side border saree. So beautiful colour. யூஸ்வலாக இருக்கிற கலர் இந்த கலர் வந்து நியூவாக வந்திருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் 12,790, சாரி 12,760. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, கீழே வந்து ஒரு ஒயின் மெரூன் ஒரு ஒயின் பர்பிள் வந்து மிக்ஸ் ஆகிருக்குது. ஃபுல் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்சிங் டால். அண்ட் சென்டரில் வந்து உங்களுக்கு பீகாக் மோட்டிஃபோட இருக்குது. ஆல் ஓவர் the sorry வந்து பாடியில் வந்து ஒரு பீகாக் மோட்டிவ் அண்ட் கீழே வந்து ஒரு டான்சிங் டால். அண்ட் வந்துட்டு ப்ளவுஸ் பல்லு வந்து கிராண்டான wine purple tone and ப்ளவுஸும் வந்து சேம் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட். அண்ட் ஒன்ஸ் அகேன் இதோட ப்ரைஸ் 12,760.
And next saree is a double page. இது வந்து dark plum purple or brown கூட சொல்லலாம். டபுள் பேட். இதோட ப்ரைஸ் 16,380, 16,380.
மேடம் சொல்லுங்கள். ம் ம்
ஒரு டபுள் பேட்டில் வந்து ஒரு மெரூன் பார்டர். தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராண்டான தலைப்பு.
ம்.
அண்ட் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ட்ராஸ்டில் இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 16,380. நெக்ஸ்ட் பியூட்டிஃபுல் வந்து ஒரு மஸ்டர்ட் ஆர் லைட்லி வந்து ஒரு டர்மரிக் டூ டோன் மிக்சர் வந்து ஒரு yellow combination with purple border. And இதோட ப்ரைஸ் 15,910, 15,910. பாடியில் வந்து உங்களுக்கு வந்து செல்ஃப் லைன்ஸ். ஸோ இந்த எல்லோவில் வந்து ஒரு பர்பிள் பார்டர் அண்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராண்டான வந்து ஒரு பர்பிள் அண்ட் செல்ஃப் லைன்ஸ் மட்டும் தான் இருக்கும். அந்த வேறு எந்த ஒரு அனிமல் மோட்டிவ்ஸ் வந்து இதில் எதுவுமே இருக்காது. அண்ட் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு வந்து பர்பிள் கலர் அண்ட் சில்வேஜ் வந்து உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் சில்வேஜோட இருக்குது. அண்ட் இதோட price 15,910. Next saree is a beautiful வந்து ஒரு இண்டிகோ ப்ளூவில் வந்து ப்ளூவில் ப்ளூ பார்டர். இதோட ப்ரைஸ் 12,920, 12,920. இதுவும் வந்து மார்னிங் ஈவினிங் பார்டர் சொல்லலாம். ஏன்னா டாப்பில் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் அண்ட் பாட்டமில் வந்து கொஞ்சம் பெரிய பார்டர் இருக்கும். ஆல் ஓவர் the வந்து உங்களுக்கு வந்து டர்காய்ஸ் கலர் தலைப்பு அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு same contrast. So border, pallu and வந்துட்டு ப்ளவுஸ் வந்து மூணும் வந்து same combinations. And body colour வந்து உங்களுக்கு indigo blue. 12,790. Next saree is beautiful traditional வந்து ஒரு magenta and pink Madambet design. And இதோட ப்ரைஸ் 9,690, 9690. ஒரு பர்பிள்லாம் வந்து ஒரு செல்ஃப் கான்ட்ராஸ்ட். இது வந்து 9 யார்ட்ஸில் இருக்கிற அதே மாதிரி பார்டர் வந்து உங்களுக்கு Madambet design and all over the saree வந்து சின்ன சின்னதாக வந்து ஃபுல் சாரியுமே வந்து புட்டாவோட இருக்குது. அண்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 4 பட்டா இருக்கிற அந்த மாடம்பேட் டிசைன்ஸோட தலைப்பு. அண்ட் ப்ளவுஸ் வந்து சேம் கான்ட்ராஸ்ட் வந்து உங்களுக்கு பிங்க் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சாரியுமே வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு புட்டாவோட இருக்குது. அண்ட் ஒன்ஸ் அகெயின் இதோட ப்ரைஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 9690. Next saree is the purple with small border. And இதோட ப்ரைஸ் 12,290, 12,290.
ஸோ சின்ன பார்டர் தான் இது. வந்து சைஸ் வந்து ஒரு 1 இன்ச்சஸ் பார்டர். இதுலேயுமே வந்து ருத்ராஜம் அண்ட் அன்னம் ஆல் ஓவர் the sorry வந்து புட்டாவோட இருக்கு பாருங்க. ஃபுல் சாரியுமே வந்து ஒரு புட்டா. அண்ட் தலைப்பு வந்து கிராண்டான தலைப்பு. அதுலேயுமே சின்ன சின்னதாக வந்து ரவுண்ட் ஃபுல்கா டாட்ஸ் அண்ட் அதில் வந்து மேங்கோவோட மோட்டிவ்ஸோட இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் வந்து சேம் உங்களுக்கு வந்து செல்ஃப் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட price 12,290. Next saree is the borderless. பார்டர்லெஸ்ல வந்து ஒரு பீச் கலரில் வந்து peach and pink tone mixed combination. And இதோட ப்ரைஸ் 14,180, 14,180. ஸோ பார்டர்லெஸ்ல வந்து பாடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மாங்காய் மோட்டிவ், அதில் சின்னதாக வந்து ஒரு டீர் வந்து உள்ளே வந்து ஃபைன் வீவிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் செல்ஃப் லைன்ஸ் இருக்குது. அண்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டீல் க்ரீன் தலைப்பு. அதுலேயுமே வந்து உங்களுக்கு அன்னம் அண்ட் சக்கரம் அண்ட் ஸ்லைட்லி வந்து ஒரு டைமண்ட் டிசைன்ஸோடு இருக்குது. அண்ட் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ஒரு டீல் க்ரீன். ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்டார்ச் ஃப்ரீ கலெக்ஷன். சுத்தமாக வந்து ஸ்டார்ச் வந்து சுத்தமாக இல்லை. அண்ட் இதோட ப்ரைஸ் 14,180. Next saree வந்து ஒரு செல்ஃப் காம்போ. இந்த பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பர்பிள் காம்பினேஷன். சின்னதாக வந்து உங்களுக்கு வந்து பாவாஞ்சி பார்டர். அண்ட் இதோட ப்ரைஸ் 12,790, 12,790. ஒரு பர்பிள் அந்த சின்ன சின்னதாக வந்து ஃபுல் சாரீ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்துட்டு உங்களுக்கு புட்டாவோட இருக்குது. இந்த சாரியில் வந்து கிராண்டான தலைப்பு, ஃபுல்லாக வந்து கிராண்டான தலைப்பு. அதில் வந்து சக்கரம் மண்டம் அண்ட் சென்டரில் வந்து ஃபுல்லி வந்து ஒரு floral design and all over the saree குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு புட்டாவோட இருக்குது. தலைப்பு பார்த்தீங்கன்னா சேம் வந்து உங்களுக்கு செல்ஃப்லேயே கொடுத்துருக்காங்க, same purple colour. Once again இதோட ப்ரைஸ் 12,790. Next saree வந்துட்டு இந்த சாரியோட வந்துட்டு ஒரு 9 யார்ட்ஸ் காமிக்க போகிறேன். இது வந்து லைட் வந்து ஒரு ஆப்பிள் க்ரீன் சொல்லலாம். சின்னதாக வந்து ஒரு பவாஞ்சி பார்டர், பியூட்டிஃபுல் கலர் காம்போ. இதோட ப்ரைஸ் 12,420, 12,420. லைட்லி வந்து லைட் ஆப்பிள் க்ரீன் டோன். சிம்பிளாக வந்து ஒரு 3 பட்டு இருக்கிற தலைப்பு. இது 9 to 9 கஜம் 10 கஜம் கூட வரலாம். பட் வந்து pure silk with tested saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்டார்ச் ஃப்ரீ சாரீ, சுத்தமாக வந்து ஸ்டார்ச் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் டே கூட எது ஆல் அக்கேஷன்ஸ்க்கு வந்து இந்த சாரீ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதில் டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பிங் பண்ணலாம். WhatsApp number 9840758494. And all the sarees everyday basis எங்களோட வெப்சைட்டில் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. எங்களோட website address www.hayagrivassilkhouse.com. And all the sarees everyday எங்களோட ஸ்டோர்ஸில் ரெடிலி அவைலபிள். நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட store address Hayagrivas Silk House, number 153 GM Chetty Road, Chennai. Thank you.